வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் வந்து போகி. இந்த படத்தோட இயக்குனர் எஸ் விஜயசேகரன். முக்கிய கதாபாத்திரங்களாக நம்ம மொட்டை சிவா ராஜேந்திரன் மற்றது எம் எஸ் பாஸ்கர் நடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா வகையை சேர்ந்த ஒரு படம். இந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான கதையாக இருக்குமென்று தோணுச்சு. சரி, படம் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல கதை ரொம்பவே நெகிழ்ச்சியான கதையாக இருக்குது. அடிப்படை சுகாதார வசதியிலே இல்லாத ஒரு மலை கிராமத்தில் நம்ம ஹீரோ இருக்கிறாரு. அவரோட கனவு என்னன்னா தன்னோட தங்கச்சியை கவிதாவை ஒரு டாக்டர் ஆக்கணும்னு தான். அதுக்காக எல்லா கஷ்டங்களையும் தாண்டி அவங்க தங்கச்சியை படிக்க வைக்கிறாரு. ஆனால் அவங்க தங்கச்சி காலேஜுக்கு சென்னைக்கு போகும்போது எதிர்பாராத ஒரு விபத்தில் அவங்களோட பயணம் சோகத்தில் முடியுது. நம்ம ஹீரோவோட இந்த பயணம் ஒரு நகரத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சி உச்சத்தில் இருக்கும்போது என்ன தப்பு நடந்துன்றதை சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது இந்த படத்தின் கதை. படத்தோட முதல் ப்ளஸ் என்னென்னா ரொம்பவே வித்தியாசமான உணர்வுபூர்வமான ஒரு கதையை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. கிராமத்து வாழ்க்கையையும் தங்கச்சி மேல் அண்ணனுக்கும் இருக்கிற பாசத்தை ரொம்ப அழகாக காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் நடிகர்களோட நடிப்பு, மொட்டை ராஜேந்திரன் அவரோட வழக்கமான காமெடி இல்லாமல் ஒரு அண்ணனாக ஒரு பொறுப்பான மனிதனாக ரொம்பவே உருக்கமாக நடிச்சிருக்கிறார். அவரோட நடிப்பு படத்தோட மிகப்பெரிய பலம். எம் எஸ் பாஸ்கரும் படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் தன்னோட பங்களிப்பை ரொம்பவே சரியாக பண்ணியிருக்கிறார். மூணாவது படத்தோட திரைக்கதை. கதை கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் அந்த உணர்வுபூர்வமான தருணங்களை ரொம்பவே அழகாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நல்ல டிராமா படத்துக்கு தேவையான எமோஷன்ஸ் எல்லாம் இந்த படத்தில் இருக்குது. ஓகே, படத்தில் சின்ன மைனஸ்ன்னு பார்த்தா படத்தின் வேகம் சில இடங்களில் அதை கொஞ்சம் மெதுவாக நகருது. ஒரு ஆக்ஷன் ட்ராமான்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் வேகமும் விறுவிறுப்பும் இருந்திருக்கலாம். அப்புறம் கதை கொஞ்சம் யூகிக்கிற மாதிரி இருக்குது. அண்ணன் தங்கச்சி பாசத்தை ரொம்பவே உணர்வுபூர்வமாக காட்டியிருக்கிறாங்க. சில இடங்கள் அதை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தி இருக்கலாம். ஸோ ஃபைனலாக என்ன சொல்கிறேன்னா ஒரு வித்தியாசமான உணர்வுபூர்வமான கதை, அப்புறம் நம்ம மொட்டை ராஜேந்திரனோட அசத்தலான நடிப்பு, இதையெல்லாம் பார்க்க விரும்புகிறீங்களா? இந்த போகி படத்துக்கு நிச்சயம் போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட கதை ஒரு நல்ல முயற்சி. சரி மக்களே, நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்களா உங்கள் கருத்துக்கள் என்னென்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.